என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது பொதுமக்களுடைய நிலைதான் என்ன? திருப்பூர் மாவட்டத்துல ஸ்பெஷல் எஸ்ஐ சண்முகவேல் படுகொலை செய்யப்பட்டதை தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கேன். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அதிமுகவை சேர்ந்த மகேந்திரன். முன்னாள் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினரான இவருக்கு உடுமலை அருகே இருக்கக்கூடிய குடிமங்கலம் மூங்கில் தொழுவு பகுதியில ஒரு பெரிய தோட்டம் இருக்கு. தென்னை மரங்கள் நிறைய இருக்கக்கூடிய இந்த தோட்டத்தை பராமரிக்கக்கூடிய பொறுப்புல மூர்த்தி என்பவர் இருக்கிறாரு மற்றும் அவருடைய குடும்பத்தினரும் அங்க தங்கி வேலை பண்ணிட்டு வராங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா, அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா, மூர்த்தி அவருடைய மகன்களான தங்கப்பாண்டி மற்றும் மணிகண்டன் இவங்க மூணு பேருக்கும் இடையே கடுமையான சண்டை ஏற்பட்டிருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க உடனே காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ரோந்து பணியில சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் மற்றும் காவலர் அழகுராஜா ரெண்டு பேரும் இருந்திருக்கிறாங்க. இவங்களும் உடனே ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த சண்டையை விளக்க இவங்க முற்பட்டு இருக்கிறாங்க. ஆனா பாருங்களேன், சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலுவை இவங்க வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்க. காவலர் அழகுராஜா சிறப்பு ஆய்வாளரை வெட்டுவதை பார்த்து உடனே அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டு இருக்கிறாரு. உடனே காவல் நிலையத்துல தகவல் சொல்லியிருக்கிறாரு இவரு. உடுமலை டிஎஸ்பி நமச்சிவாமி தலைமையில ஐந்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தீவிரமா தேடிட்டு வந்தாங்க. சம்பவ இடத்திற்கு ஹண்டர் மற்றும் டெவில் ரெண்டு மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டது. சோ சண்முகவேலுவை கொன்றதா மூர்த்தி அவருடைய மகன் தங்கப்பாண்டி சரண் அடைஞ்சிட்டாங்க. இன்னொரு மகன் மணிகண்டன் தேடப்பட்டு வந்தார். இந்நிலையில சிறப்பு உதவி ஆய்வாளர் வெட்டி கொன்ற கொலையாளி மணிகண்டனை போலீசார் எப்படியோ கைது பண்ண போயிருக்கிறாங்க. அந்த இடத்த போலீசாரை தாக்க முற்பட்டு இருக்கிறாரு மணிகண்டன். தற்காப்புக்காக போலீசாரும் கையில இருந்த துப்பாக்கியால மணிகண்டனை சுட்டு இருக்கிறாங்க. இது காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சுட்ட உடனே சம்பவ இடத்திலேயே மணிகண்டன் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, காவல்துறையினர் மேலேயே கையை வச்சுட்டியா, அவங்களே கொன்னுட்டியா, உனக்கு என்ன பண்றோம் பாருன்ட்டு என்கவுண்டர் போட்டிருக்கிறாங்க. வேணும்ட்டே இந்த வேலையை பண்ணிருக்காங்க, வேணும்ட்டே சட்டத்தை இவங்க கையில எடுத்திருக்கிறாங்கன்ட்டு ஒரு சிலர் இந்த விஷயத்த பெருசா பேசிட்டு வராங்க. இந்த விஷயம் சமூக வலைதளங்களை பேசு பொருளா ஆயிடுச்சு. எது எப்படியோ சண்முகவேலு அவர்கள் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்பெஷல் எஸ்ஐயான சண்முகவேலு அவருடைய உடல் நல்லடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. அரசு மரியாதையோட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த குடும்பத்துக்கு உடனடியா ஒரு கோடி நிவாரண தொகையை வழங்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. நிவாரணமும் மரியாதையும் மட்டும் போதாது, மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறாமல் பாதுகாப்பதுதான் தமிழகத்திற்கு நல்லது.